கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தனியார் பள்ளியில் என்சிசி முகாம் நடத்தி சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரத்தை தாமாக முன்வந்து கையில் எடுத்திருக்கிறது தேசிய மகளிர் ஆணையம். கிருஷ்ணகிரியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் என்சிசி முகாமானது நடத்தப்பட்டது. அந்த முகாமில் கலந்து கொண்ட ஒரு சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக புகார் எழுந்திருந்த நிலையில் இது இந்த புகார் குறித்து பள்ளியில் தாளாளர் உட்பட நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகி சிவராமன் உள்ளிட்ட பதினோரு நபர்களை கைது செய்து தற்போது போக்சோ சட்டத்தில் அவர் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த தனியார் பள்ளிகளில் நடக்கக்கூடிய முகாம் குறித்து பல்வேறு கட்டுப்பாடுகள் என்பது தனியார் பள்ளி இயக்குநரகம் மூலமாகவும் அதே போல மாவட்ட ஆட்சியர் மூலமாகவும் உத்தரவுகள் பிறப்பிக்க பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த வழக்கை வந்து தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்திருக்கிறது தேசிய மகளிர் ஆணையம். குறிப்பாக இந்த விவகாரத்தில் என்ன நடந்திருக்கிறது என்பதையும் அதே போல குற்றம் சாட்டப்பட்டுள்ளவர்கள் மீது உரிய பிரிவுகளின் வழக்குகளை பதியவும் தமிழக டிஜிபிக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும், அதே போல இந்த மாணவிகள் பாலியல் துன்புறுத்தல் விவகாரம் தொடர்பாக ஒரு விரிவான அறிக்கையை தமிழக அரசும் காவல்துறையிடையும் வரும் மூன்று நாட்களுக்குள் சமர்ப்பிக்க கேட்டுக்கொண்டுள்ளது. ஏற்கனவே கொல்கத்தாவில் ஒரு மருத்துவ மாணவி பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்த நிலையில்தான் இந்த பதிமூணு சிறுமிகள் சிறுமிகள் வந்து அந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டதாக இந்த விவகாரம் வெளியே வந்த நிலையில் மிகவும் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. இந்த பரபரப்பு அடங்குவதற்குள் இந்த வழக்கை தாமாக முன்வந்து தேசிய மகளிர் ஆணையம் எடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது.